வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு DUPlEX மாடலில் சூப்பராக ஹை குவாலிட்டியாக நல்லா அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் வீடுகள் நிறைய புது வீடுகள் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டி போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணால் போதும். திண்டுக்கல்லில் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணுனாலும் நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனு வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக நீங்கள் பஸ் விட்டு இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் நடந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து ஐநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக DUPlEX மாடலில் வெறும் முப்பத்தி நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டில் தான் இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒர்க் முடிஞ்சு உள்ளுக்குள்ளே மட்டும் பெயிண்டிங்கும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு மட்டும் உண்டு, வீட்டுக்கு உள்ளே மட்டும் பெண்டிங் இருக்குது. நல்லா ஒரு பதினாறு பதினாறு ஹாலு, கீழே ஒரு கிச்சனு, பதினாறு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூமோட. DUPlEX மாடலில் வந்துடும். மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூமோட, பால்கனி வியூவோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டு. வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு இருக்குது. ஜஸ்ட் அப்படியே வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைட்டுக்கு ஒட்டினா அப்படியே ஆப்போசிட்டில் பார்க்கிங் ஏரியா அப்படிங்கிறப்ப நம்ம காரெல்லாம் வெளியே நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் ரெண்டு கார் மூணு கார் எவ்வளோ கார்னாலும் நம்ம வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பார்க்குன்னு கொடுத்துட்டாங்க. அதனால் வேறு வீடுகள் வராது. நம்ம வீட்டுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில். அதே மாதிரி ட்ரைனேஜும் இந்த வீட்டுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. படியெல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டி அழகாக பார்க்கவே நீட்டாக இருக்கும். உள்ளே எஸ்எஸ் ஸ்டீல் கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ் ஸ்டீலில் போட்டு வீடு பார்க்கவே செம லுக்காக இருக்கும். அதுவும் முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு திண்டுக்கல்ல அறிவுத்தூர்கோள் பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக DUPlEX மாடலில் வீடுங்கிறதே திண்டுக்கல்ல சான்ஸே கிடையாது. இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து அறிவுத்தூர்கோள் பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக, அதுவும் DUPlEX மாடலில் ரெண்டு பெட்ரூமில் சூப்பராக தரமாக கட்டின வீடு. முப்பத்தி நாலு லட்ச ரூபா அப்படிங்கிறது விலை ஃபிக்ஸ்டு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசிஸான பெரிய பெட்ரூமும் ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். பால்கனி வியூவும் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு ஏணிப்படி மேலே சின்டெக்ஸ் வைக்கிறதுக்கு ஏணிப்படி கொடுத்துருக்காங்க. வீடு பார்க்க செம லுக்காக இருக்கும், தரமாக இருக்கும். நீங்கள் நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும் இந்த வீடு. நீங்கள் ஜஸ்ட் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோனும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் முன்பணமே கொடுக்க தேவையில்லை, ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் தேவைப்படுது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். மறக்காமல் வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.